நவ திருப்பதி தனில் வாழும் நாராயணா, நன்மையெல்லாம் தந்திடுவாய் நாராயணா. நவ திருப்பதி தனில் வாழும் நாராயணா, நன்மையெல்லாம் தந்திடுவாய் நாராயணா. நமோ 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 நாராயணா, நமோ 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 நாராயணா. ஓம் நமோ ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ ஓம் நமோ நாராயணா. வைகுண்டம் தனில் வாழும் நாராயணா, வைகுண்டபதி எனும் நாராயணா. வரகுண மங்கையிலே நாராயணா, விஜயாசனா எனும் நாராயணா. நமோ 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 நாராயணா, ஓம் நமோ ஓம் நமோ நாராயணா. திருப்புளியங்குடியினிலே நாராயணா, காசி நிலை வேந்தனாக நாராயணா. திருக்குழந்தை தமிழ் வாழும் நாராயணா, மாயக்கூத்தன் என்ற நாராயணா. நமோ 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 நாராயணா, ஓம் நமோ ஓம் நமோ நாராயணா. தொலைவில்லி மங்களமா நாராயணா, அரவிந்தலோச்சனா நாராயணா. தேவர் பிரான் என்ற நாராயணா, தேவையெல்லாம் பூர்த்தி செய்வாய் நாராயணா. நமோ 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 நாராயணா, ஓம் நமோ ஓம் நமோ நாராயணா. தென்பேரை தனில் வாழும் நாராயணா, தென் திருப்பேரை தனில் வாழும் நாராயணா. மகர நெடும் குழைக்காத நாராயணா, திருக்கோளூர் தனில் வாழும் நாராயணா, வைதமாநிதி எனும் நாராயணா. நமோ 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 நாராயணா, ஓம் நமோ ஓம் நமோ நாராயணா. ஆழ்வார் தேரு நகரி நாராயணா, ஆதிநாதர் என்ற நாராயணா.
புளிய மரத்தின் அடியில் இருக்கும் நாராயணா, புளிய மரத்தின் அடியில் இருக்கும் நாராயணா, நம்மாழ்வார் என்ற நாராயணா, நம்மாழ்வார் என்ற நாராயணா. நமோ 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 நாராயணா, ஓம் நமோ ஓம் நமோ நாராயணா. நம்மாழ்வார் தனை பாடும் நாராயணா, மதுரகவி என்ற நாராயணா. நவகருடன் தரிசனமாம் நாராயணா, நவகருட தரிசனமாம் நாராயணா. நாம் தினம்தோறும் துதி பாடும் நாராயணன், நாம் தினம்தோறும் துதி பாடும் நாராயணன். நமோ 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 நாராயணா, ஓம் நமோ ஓம் நமோ நாராயணா. நவ திருப்பதி சொன்ன வேர்க்கும் நாராயணா, நவ திருப்பதி சென்ற வேர்க்கும் நாராயணா. நமாவளி சொன்ன வேர்க்கும் நாராயணா, நமாவளி சொன்ன வேர்க்கும் நாராயணா. நன்மையை செய்திடுவான் நாராயணன், நன்மையை செய்திடுவான் நாராயணன். நமோ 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 நாராயணா, ஓம் நமோ ஓம் நமோ நாராயணா. நமோ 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 நாராயணா, ஓம் நமோ ஓம் நமோ நாராயணா. நமோ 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 நாராயணா, ஓம் நமோ ஓம் நமோ நாராயணா. ஓம் நமோ ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ ஓம் நமோ நாராயணா.